ஒரு நிமிடம்தான் மீராவின் குரல் அவனது காதிற்கு கேட்டுக்கொண்டிருந்தது. தேவா, தேவா, என்னாச்சுது, என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க என்று சத்தமாக கேட்க சட்டென கண் திறந்து பார்த்தான் தேவா. மீராவை எழுப்பி நிறுத்தியது வரையிலும் சரியாக செய்திருந்தான். அதற்கு பிறகு அவளிடம் எதுவும் சொல்லியிருக்கவில்லை. தன்னுடைய காதலை கற்பனையாகவே அவளிடம் கூறியிருக்க நடந்தது எல்லாமே கனவு. மீராவின் கை தேவாவின் கைகளுக்குள் இருந்தது. மீராவின் முகம் அத்தனை குழப்பத்தை தத்தெடுத்திருந்தது. யோசனையோடு இவனது முகத்தையே பார்த்து கொண்டு நின்றிருந்தாள். மனதில் உள்ளது எதையுமே அவளிடம் சொல்லும் தைரியம் தேவாவிற்கு வந்திருக்கவில்லை. கற்பனையாகவே சொல்லி பார்த்திருக்க இருக்க அணைத்தது கூட கனவாகவே வந்திருந்தது. இப்போது மீரா அவனுடைய கைகளுக்குள் இருந்த தன்னுடைய கையை பார்த்தபடியே அவனது முகத்தை பார்த்து கொண்டு நின்றிருந்தாள். என்னாச்சு தேவா, நேரம் ஆகிடுச்சு போகலாம் அப்படிங்கிறதுக்காக என்னோட கையை பிடிச்சு எழுப்பி நிறுத்துனீங்களா? அப்புறம் ஏன் எதையும் சொல்லாமல் யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? என்னாச்சு உங்களுக்கு? ஏதாவது மனசில் குழப்பம் இருக்குதா என்ன? ஆமாம், நேரம் ஆகிடுச்சு போகலாம், இதை சொல்வதற்காக தான் உன்னை எழுப்பி நிறுத்தினேன். சரி என்றபடி அமைதியாக நடக்க ஆரம்பித்தாள் மீரா. தேவாவும் கூட அவளோடு அமைதியாக நடந்து கொண்டிருந்தான். இருவருக்கும் மனம் முழுக்க நிறைய ஆசை இருந்தது. ஆனால் அதை சொல்லும் தைரியம்தான் எப்போது வரும் என்று இருவருக்கும் தெரியவில்லை. அதிலும் நிச்சயமாக மீரா எப்போதும் வாயை திறக்கப் போவதில்லை. ஏனென்றால் அவளுடைய சூழ்நிலை அந்த மாதிரியானது. இங்கே சிறுவர்களுக்கு பாடம் சொல்லித்தர என்று வந்துவிட்டு இங்கேயே இருக்கின்ற வசதியான பையனை வளைத்து கொண்டாயா? இது போல ஏதாவது பழி தன்மேல் வந்துவிடக்கூடாது இல்லையா? நிறைய யோசிக்க வேண்டி இருந்தது மீரா. எந்த காலத்திலுமே தன்னுடைய மனதில் உள்ளதை மனம் திறந்து சொல்லிவிட முடியாது. அதே நேரத்தில் தேவாவின் நிலை வேறாக இருந்தது. தந்தை சம்மதித்து விட்டார்தான். அடுத்தது இவளிடம் கூறினால்தான் அடுத்து நடப்பதை பற்றி யோசிக்க முடியும். கூறுவதற்கு தைரியம்தான் இவனிடம் சுத்தமாக இல்லை. காலம் ஏன் இருவருக்கும் நடுவே நின்று கண்ணாமூச்சி ஆடுகிறது இந்த நிமிடம் வரையிலுமே தெரியவில்லை. இருந்த பதட்டத்தில் மறைப்பதற்காக தேவா தலையை கோதிவிட்டபடி சற்று வேகமாக நடக்க ஆரம்பித்திருந்தான். அவன் செல்வதையே பார்த்தபடி இரண்டடி தள்ளி பின்தொடர்ந்தாள் மீரா. தேவா தந்தையை மறுபடியும் பார்த்துவிட்டு புறப்பட தயாரானாள் மீரா. அதே நேரத்தில் தேவாவின் போனுக்கு அழைப்பு வந்து கொண்டிருந்தது. போனை அட்டன் பண்ணி பேசி முடித்தவன் தன் தந்தையை திருப்பி பார்த்து, அப்பா, யானை கூட்டமாக இந்த பக்கமாக இறங்கி வருவதா சொல்லியிருக்கிறாங்கப்பா, என்ன ஹெல்ப்புக்கு கூப்பிட்றாங்க, போனால் திரும்ப வர நேரம் ஆகும்ப்பா, நான் மீராவை அழைச்சிட்டு போய் அவளோட வீட்டில் விட்டுட்டு புறப்படுறேன். சரிடா புறப்படு என்று அனுப்பி வைத்தார். அன்றைய நாளுக்கு பிறகு வேக வேகமாக நாட்கள் நகர்ந்து கொண்டிருந்தது. யானை கூட்டம் அடிக்கடி அந்த பகுதிக்கு வர ஆரம்பிக்க சற்று பரபரப்பாகவே இருந்தது அந்த பகுதி முழுவதுமே. ஃபாரஸ்டார்கள் அடிக்கடி வந்து யானை கூட்டத்தை விரட்டுவதற்காக பட்டாசு வெடித்து துரத்தி கொண்டிருந்தனர். இந்த பரபரப்பிற்கு நடுவே மீராவை பார்க்க தேவாவிற்கு நேரமே கிடைக்கவில்லை. கிட்டத்தட்ட 15 நாட்கள் நகர்ந்திருந்தது. இடையிடையே 2 முறை பார்த்தாலுமே அதிகமாக பேசிக்கொள்ள நேரம் இருக்கவில்லை. அந்த நேரத்தில் தான் மறுபடியும் தேவாவின் தந்தை மீராவை தன்னுடைய வீட்டிற்கு அழைத்திருந்தார். தேவாவிற்கு தோட்டத்தில் வேலை நிறைய இருக்குது, அதனால மீராவை அழைச்சிட்டு தந்தையிடம் விட்டுவிட்டு சென்றிருந்தான். காலை 10 மணிக்கு எல்லாம் மீரா தேவாவின் வீட்டிற்கு வந்திருந்தால் மதிய உணவாக வெஜ் பிரியாணி செய்து தர முடியுமா என்று தேவாவின் தந்தை கேட்டிருக்க அதற்கான வேலையை சமையலறையில் ஈடுபட்டு கொண்டிருந்தாள். ஏனோ அன்றைக்கு சமையல் செய்ய கொடுக்கின்ற பெண்மணி வேலைக்கு வந்திருக்கவில்லை. தேவாவின் தந்தை பேச்சு கொடுத்தபடியே அருகில் அமர்ந்திருக்க இவள் மளமளவென வேலையை கவனித்துக் கொண்டிருந்தாள். வேலை முடியவும் தேவாவின் தந்தையை பார்த்து, அங்கிள் நீங்கள் கேட்ட வெஜ் பிரியாணி ரெடி, சாப்பிட்றீங்களா? எடுத்துகிட்டு வந்து தரட்டுமா என்று கேட்டாள். ஆசைப்பட்டு கேட்கவும் எந்த தயக்கமும் இல்லாமல் வேக வேகமாக செஞ்சு கொடுத்துருக்குற எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது மீரா. இது கூடவே இன்னொரு கோரிக்கையும் இருக்குது, அதையும் உன்கிட்ட சொல்லணும்னு இன்னைக்கு இருக்கிறேன். என்ன அங்கிள் கோரிக்கை? அப்படி இப்படியெல்லாம் சொல்லாதீங்க, அதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் என்ன கேட்கணுமோ தயங்காமல் என்கிட்ட கேட்கலாம். என்கிட்ட உங்களுக்கு எந்த தயக்கமும் வேண்டியது இல்லை. அது எனக்கு எப்போவோ தெரியும் மீரா, ஆனால் எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. உன்னோட அம்மா எங்கே இருக்கிறாங்க? உன்னோட குடும்பத்தை பற்றி சொல்ல முடியுமா? ஏன் அங்கிள் திடீரென்று என்று கேட்டாலும் சொல்ல எந்த தயக்கமும் மீராவிடம் இருக்கவில்லை. சுருக்கமாக சொல்லி முடித்தாள். ஏன் அங்கிள் இதெல்லாம் கேட்குறீங்க என்று அடுத்த கேள்வியை கேட்டாள் மீரா. நாளைக்கு உன்னோட அம்மாவை பார்க்க போகிறதா சொல்லிக்கிட்டு இருந்தேன், நிஜம் தானே மீரா? ஆமாம் அங்கிள், நாளைக்கு அம்மாவை போய் பார்த்துட்டு வரணும். சரி, அம்மாவை பார்த்தேன்னா ஒரு விஷயம் சொல்லிவிடுறேன், அதுக்கு பதில் கேட்டுட்டு வர முடியுமா? என்ன அங்கிள் சுற்றி வளைச்சு ரொம்ப நேரமாக சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி தோணுது, நேரடியாக என்னன்னு சொல்லுங்க. உங்கள் அம்மாவை சொல்லுமா, தேவாவோட அப்பா தன்னோட பையனுக்கு உங்கள் பொண்ணு மீராவை கல்யாணம் பண்ணி தர முடியுமான்னு கேட்குறாங்க, அதுக்கு நீங்கள் சம்மதிக்கணும் அப்படின்னு கேட்டு வர முடியுமா? அங்கிள் என்ன சொல்கிறீங்க? சற்று திகைத்து எழுந்து நின்றிருந்தாள் மீரா. தேவாவுக்கு உன்னை ரொம்ப பிடிக்குது மீரா, ஆனால் அவனுக்கு உன்கிட்ட நேரில் சொல்கிற தைரியம் ஏனோ வரமாட்டேங்குது. என்ன காரணம்னு எனக்கு தெரியல. தைரியமானவன் தான், அதில் குறை எதுவும் சொல்லிட முடியாது. ஒருத்தர் கூட ஒருத்தர் சரியில்லைன்னா யோசிக்காமல் அடித்து இது நீ செய்தது தப்புன்னு சொல்கிற தைரியம் அவன்கிட்ட நிறைய இருக்குது. ஆனால் மனசில் இருக்கிற ஆசையை உன்கிட்ட சொல்ல அவ்வளவு பயப்படுறான். எனக்கு அவனை பார்க்கும்போது சிரிப்பு தான் வருது. அவனை உன்கிட்ட சொல்லணும்னா இந்த ஜென்மத்தில் சொல்லிக்க மாட்டான்னு எனக்கு தோணுது. எனக்கும் வயசாகுது இல்லையா? என்னோட பையனுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும் ஆசை எனக்கு நிறைய இருக்குது. அவன் சொல்லி அதுக்கு பிறகு உன்னோட வீட்டில் கேட்டு இதெல்லாம் இந்த காலத்தில் எந்த காலத்தில் நடக்கும்னு எனக்கு தெரியல. அதனால் நேரடியாக நானே உன்கிட்ட சொல்லிடுறேன். நீ உன் அம்மா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுமா. உன்னோட அம்மாவோட ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு போ. நீ அங்கே போன பிறகு நான் உன் அம்மா கிட்ட பேசுகிறேன். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ உங்கள் அம்மாவுக்கு சம்மதம்னா அவ்வளவு சீக்கிரம் பேசி உங்கள் கல்யாணத்தை முடிச்சிடலாம். என்னம்மா சொல்கிற? அவர் சொல்ல சொல்லவே அந்த நிமிடம் மீராவிற்கு அழுகைதான் வந்தது. வேகமாக அவரது காலில் விழுந்திருந்தாள். நல்லா இருமா, நல்லா இரு. என் மகனுக்கு 100 வருஷம் சேர்ந்து வாழணும், அதுதான் என்னோட ஆசை. அங்கிள், என்னால் இந்த நிமிஷம் வரைக்கும் நம்பவே முடியல. எனக்கு ஒரு உதவி செய்யுங்க. நீங்கள் இது சம்மந்தமாக என்கிட்ட பேசின எதையுமே தேவா சார்கிட்ட சொல்ல வேண்டாம். இது சஸ்பென்ஸாகவே இருக்கட்டும். நான் எங்கள் வீட்டுக்கு போய் அம்மா கிட்ட சொல்லி சம்மதம் வாங்கின பிறகு சொன்னால் போதும். சர்ப்ரைஸாக அவனுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறியா மீரா? நீ அது போலவே செஞ்சுக்கலாம். நான் எதுவும் அவன்கிட்ட சொல்ல மாட்டேன். எப்பவும் போல் நான் இருக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வருவான். அவன் வந்த பிறகு நம்ம சேர்ந்து சாப்பிட்லாம். இன்றைக்கு அத்தனை மகிழ்ச்சியாக இருந்தது மீராவிற்கு. தேவாவை ஆர்வமாக எதிர்பார்த்து காத்திருந்தாள். முகம் முழுக்க அவ்வளவு மகிழ்ச்சி, அதுவே தனி பூரிப்பை கொடுத்திருந்தது. மதியம் 2 மணிக்கு மேல்தான் தேவா உணவிற்காக வந்திருந்தான். வேகமாகவே செய்ததை எடுத்து டைனிங் ஹாலில் வைக்க ஆரம்பித்தாள் மீரா. என்னப்பா இன்றைக்கு சமையல்காரம்மா லீவுன்னு சொன்ன மாதிரி இருந்தது, நான் ஏதாவது வாங்கணுமான்னு கேட்டதுக்கு வேண்டாம்னு சொன்னீங்க, என்ன இன்னைக்கு மீராவோட சமையலா? கேட்டபடியே சாப்பிடாம இருந்தான். ஆமாண்டா, எனக்கு மீரா கையால் சமைச்சு சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சு, நான் தான் கேட்டேன். சமைச்ச நேரத்திலிருந்து வாசனை வா வான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கு, உனக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் இத்தனை நேரமாக. இது என்னப்பா, பசி எடுத்தால் நேரத்தோட சாப்பிட வேண்டியது தானே, எதுக்காக எனக்காக காத்திருக்கணும்? வீட்டை விட்டு வெளியே வேலைக்கு போனால் முன்ன பின்ன ஆகிடும், நினச்ச நேரத்துக்கு வீட்டுக்கு வர முடியுமா? அப்புறம் மீரா கிட்ட ஒரேடியாக வேலையெல்லாம் வாங்காதீங்கப்பா, அப்புறம் அவள் பயத்தில் இந்த பக்கமே வராமல் இருந்துட போகிறா. ஏன் தேவா சார் இப்படியெல்லாம் சொல்கிறீங்க? இப்போது நான் எப்போ வேலை செய்ய தங்கினேன்? அப்படியெல்லாம் சொல்லும்போது தான் கஷ்டமாக இருக்குது. அங்கிள் சொல்லும்போது நான் அவர்கிட்ட என்ன சொன்னேன் தெரியுமா? நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நான் இங்கேயே வந்து தங்கிடுறேன் அப்படின்னு சொன்னேன். நீங்கள் என்னடானா இப்படி சொல்கிறீங்க? ஐயோ சாரி மீரா, கோச்சிக்கிட்டீங்களா? ஏன்பா பசி எடுத்தால் சாப்பிட வேண்டியது தானே. இப்போ பாருங்கள் 2:30 பக்கம் ஆக போகுது, எனக்காக 2 பேரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. பரவாயில்லடா, தினமுமா சேர்ந்து சாப்பிட்றோம். பாதி நாள் நான் உன்னை எதிர்பார்க்கறதே இல்லையே, தனியாக தானே அமர்ந்து சாப்பிட்றேன். இன்றைக்கு தான் மீரா இருக்கவும் நம்ம 3 பேரும் சேர்ந்து சாப்பிட ஆசைப்பட்டேன், தப்பா? அப்பா அப்படியெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டேன். நீங்கள் என்ன மீரா நான் பேசுகிறதுக்கு எதுவுமே பதில் சொல்லாமல் சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க? அதெல்லாம் ஒன்றுமே இல்லையே, நான் எப்பவும் போல தான் இருக்கிறேன், நீங்கள் தட்டை பார்த்து சாப்பிடுங்க என்று கூறினாள் மீரா. ஆனாலும் வாய்க்குள் ஒரு சிரிப்பு மகிழ்ச்சி அவளது முகத்தில் இருக்கத்தான் செய்தது. அவ்வப்போது தேவா கூட அவளது முகத்தை குறுகுறுவென பார்த்து கொண்டிருந்தான். இன்றைக்கு மீராவின் முகம் மிகவும் அழகாக இருப்பதாக அவனுக்கு தோன்றியது. ஏதோ ஒரு பூரிப்பு முகத்தில் தெரிய என்ன என்று தெரியாமலேயே அவனையும் அறியாமல் ரசித்து கொண்டிருந்தான். மீரா நாளைக்கு காலையில் அவளோட ஊருக்கு போகிறதா சொல்லிக்கிட்டு இருந்தா தேவா என்று தேவா தந்தை சகாயம் எடுத்து கொடுக்க என்ன என்று புரியாமல் மீராவை பார்த்தான். என்ன திடீர்னு, வழக்கமாக மாசத்துல ஒரு முறை தானே போயிட்டு வருவீங்க, இப்போ உங்கள் அம்மாவை பார்த்து 2 வாரம் தானே ஆகுது, அதுக்குள்ளே போகணும்னு சொல்கிறீங்க? அம்மாவை பார்க்கணும்னு தோணுது, அம்மா கிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் முடிவு பண்ணியிருக்கிறேன், அதனால் போகலான்னு இருக்கிறேன். என்ன முக்கியமான விஷயம் மீரா? இந்த ஊர் ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால் தொடர்ந்து இங்கேயே வேலை செய்யலாம்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். அம்மா கிட்ட பேசி அம்மாவையும் இங்கே அழைச்சிட்டு வரலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன். மீரா, நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? எனக்கு என்ன தோணுதுன்னா, நீ கூப்பிட்டா கூட உங்கள் அம்மா உன் பின்னாடி வர மாட்டாங்க. உங்கள் அம்மாவோட குணம் அப்படிப்பட்டது. ஏன் அப்படி சொல்கிறீங்க தேவா? நான் கூப்பிட்டேன் எங்கள் அம்மா வரமாட்டாங்களா என்ன? சின்ன வயசுலேருந்தே உங்கள் அம்மா உன்னை பக்கத்தில் வச்சு பார்த்துக்கல, மேலே நிறைய பாசம் இருக்குது, இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இத்தனை நாளாக பக்கத்தில் வச்சுக்காத போது இனிமே உன் கூட வந்து உனக்கு சிரமம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் யோசிப்பாங்க. இருக்கிற இடத்துல ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிறேன், நீ அப்பப்போ வந்து பார்த்துக்கோ.
இதை தான் அம்மா சொல்லுவாங்க. இதனால் உங்ககிட்ட உங்கள் அம்மா பற்றி கேட்டதில் இப்படி தான் என் மனசுக்கு தோணுது. இது சரியா தப்பான்னு எனக்கு தெரியல. எது எப்படி இருந்தாலும் சரி, நீ இங்கேயே இருக்க போகிறது சொன்னது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அம்மாவை பார்த்துட்டு எப்போ வருவ? உடனே வந்துடுவியா இல்லை 2 ஒரு நாள் தங்கிட்டு வர்ற ஐடியாவா? இங்கே வந்ததுலேருந்தே நான் லீவ் கொடுக்கல, அதனால் 2 நாள் அம்மா கூட இருக்கலாம் அப்படிங்கிற ஐடியா தான். அப்படின்னா உன்னை அடுத்த 2 நாட்களுக்கு நான் பார்க்க முடியாதா? ஹலோ, என்ன தேவா சார், ஞாபகம் இருக்குதா? நீங்கள் எப்போ என்னை வந்து பார்த்தீங்க? நான் இந்த ஊரில் தான் இருக்கிறேன். ஆனால் நீங்கள் என்னை பார்க்குறது அடிக்கடியெல்லாம் இல்லை. 10 நாளைக்கு ஒரு முறையோ 15 நாளைக்கு ஒரு முறையோ தான் இங்கே வந்து என்கிட்ட பேசுகிறீங்க. என்னமோ தினம் தினம் வந்து பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி பேசுகிறீங்க. அப்படி இல்லை மீரா, நீ இந்த ஊரில் இருக்கிற அப்படிங்கிறது பெரிய ஒரு சந்தோஷமான விஷயந்தானே. இல்லைன்னா ஏதோ ஒன்று மிஸ் ஆன மாதிரி தோணும், அதனால தான் சொன்னேன். விடு மீரா, அவன்கிட்ட என்ன கேட்டாலும் அவன் மனசில் இருக்கிற எதுவும் வெளியே வரப்போகிறதில்ல. அப்பா ப்ளீஸ், நீங்கள் எதுவும் பேச வேண்டாம்ப்பா. என்ன தேவா, அப்பாவை பேச விட மாட்டேங்கிறீங்க? தேவா, அப்படிலாம் உங்கள் மனசில் இருக்கிறது அதைத்தான் சொல்லுங்களேன், நான் தெரிஞ்சுக்கிறேன். சிரித்தபடி அவனுடைய முகத்தை பார்த்து கேட்க கூடவே தேவாவின் தந்தை புன்னகையோடு தேவாவின் முகத்தை கவனிக்க ஆரம்பித்தார். நீங்கள் என்னப்பா என்னோட முகத்தை பார்க்குறீங்க? அப்படியெல்லாம் எதுவும் இல்லை மீரா, அப்பா ஏதோ தெரியாமல் சொல்கிறாங்க, நீங்கள் போயிட்டு வாங்க. அங்கே போனதும் ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். அதே மாதிரி அங்கிருந்து புறப்படும் போது ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். எப்போ புறப்படுவீங்க? நாளைக்கு காலையில் தானே? வேணும்னா நான் வந்து பஸ் ஸ்டாப் வரைக்கும் வந்து இறக்கி விடட்டுமா என்று கேட்டான் தேவா. ரொம்ப பொறுப்பானவர் தான் தேவா நீங்கள். இத்தனை நாளாக நான் தனியாக தான் இங்கேருந்து கிளம்பினேன். அம்மாவை பார்க்க போய்க்கிறேன். எதுவும் யாரும் என்னை கொண்டு வந்து விடலாம் வேணாம். அதனால் இந்த அளவுக்கு நீங்கள்லாம் பார்த்து செய்யணும்னு அவசியம் இல்லை. என்ன மீரா இப்படி சொல்கிறீங்க? நான் என்ன வெளியாளா? சின்ன உதவி உங்கள் வீட்டிலேருந்து பஸ் ஸ்டாப் வரைக்கும் வண்டியில் கொண்டு வந்து விட போகிறேன். வேற என்ன செய்ய போகிறேன்? அதெல்லாம் வேண்டாம் தேவா சார், நான் எப்பவும் போல் புறப்படுறேன். இப்போது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வீட்டுக்கு புறப்படணும். இப்போவே வா, சாயங்காலம் வரைக்கும் இருப்பீங்கன்னு நினச்சேன். தேவா, நாளைக்கு ஊருக்கு போகிறதுனா கொஞ்சம் துணிகள் எல்லாம் பேக் பண்ணணும். அம்மாவுக்கு கூட 2 செட்டு புது ட்ரெஸ் எடுக்கிற ஐடியாவில் இருக்கிறேன். அதனால தான் இப்போவே போகணும். ஓ சரி மீரா, கொண்டு போய் உங்கள் வீட்டில் விடுறேன். தேவா, 3 மணி தான் தாண்டி இருக்குது. இன்றைக்கு உங்கள் வீட்டில் இருந்து எங்கள் வீடு வரைக்கும் நடந்து போகலாமா? வண்டியில் வேண்டாமே ப்ளீஸ். என்ன ஆசை இது மீரா, நடந்து போகணும்னு தோணுதா? சரி வாங்க நடந்து போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 10 நிமிஷம்தான் ஆகும், அதுக்கு மேலே நேரம் எல்லாம் ஆகாது. நான் இப்போ ஃப்ரீயாக தான் இருக்கிறேன். அப்பா, மீராவை அவங்க வீட்டில் விட்டுட்டு வந்துடுறேன், சரியா? இருவரும் எல்லாம் நடக்க ஆரம்பித்தனர். 2 பேருமே மனம் நிறைய ஏதோ ஒரு மகிழ்ச்சி பொங்கி வழிந்து கொண்டிருந்தது. ஒரு வார்த்தை கூட இருவரும் பேசிக்கொள்ளவில்லை. ஆனால் மனதிற்குள் 1000 வார்த்தைகள் மாறி மாறி ஒருவருக்கொருவர் கொஞ்சிக் கொண்டிருந்தன. சரி தேவா, வீடு வந்துருச்சு, போயிட்டு வாங்க. சரி என்று தலையாட்டினானே தவிர வேகமாக சென்று விடவில்லை. நின்று அவளையே பார்த்து கொண்டிருந்தான். சட்டென்று ஒரு புன்னகை மீராவின் முகத்தில் ஒட்டியிருந்தது. என்ன அப்படி பார்த்தா என்ன அர்த்தம்? கிளம்புங்க என்றார். உங்களை தான் தேவா சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நாளைக்கு ஊருக்கு போயிட்டு வந்த பிறகு உங்களை பார்க்கிறேன். என்னாச்சு தேவா? நிறைய பேசணும் போல தோணுது மீரா, பேச்சு தான் வரமாட்டேங்குது. அப்படியா? உனக்கு என்ன ஒரு சிரிப்பு சிரிச்சுக்கிட்டு போற, நான் தான் இங்கே பாதியோடு நிறுத்திவிட்டு தவித்தபடி அவளுடைய முகத்தையே பார்த்து கொண்டிருந்தான் தேவா. மீரா கூட கைகளை கட்டியபடி புன்னகையோடு அவனது முகத்தை பார்த்து கொண்டிருந்தாள். கண்கள் இரண்டும் ஒன்றை ஒன்று கவிக்கொண்டு நின்றிருக்க இங்கும் அங்கும் அசையவில்லை. தேவாவின் கண்களுக்குள் இருக்கின்ற ஏதோ ஒன்று மீராவை உள்ளிழுப்பது போல தோன்றியது. தேவாவின் பார்வையின் வீச்சை தாங்க முடியாமல் இப்போது மீரா தான் தவிர்க்க வேண்டியதாக இருந்தது. கண்களை படபடவென அடித்து கொள்ள தலை குனிந்து கொண்டாள் மீரா. ஓகே, போயிட்டு வர மீரா, பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டு நகர ஆரம்பித்தான். மீராவின் தவித்த முகமே அவளது நிலையை சொல்லிவிட்டது தேவாவிற்கு. அவனது உள்மனது அடித்து சொன்னது மீராவும் தன்னை விரும்புகிறாள் என்று. அதுவே ஒரு மாதிரியாக நிம்மதியாக இருந்தது தேவாவிற்கு. மீரா தன் தாயாரை பார்த்துவிட்டு வந்த உடனேயே தன் மனதில் இருப்பதை அவளிடம் கூறிவிட வேண்டும் இப்படியாக நினைத்தபடியே நகர்ந்தான் மீரா. மீராவும் கூட செல்லும் அவனையே பார்த்து நின்று கொண்டிருந்தாள். மனதிற்குள் என்றோ உள்ளே நுழைந்தவன் இன்று சிம்மாசனமிட்டு அமர்ந்திருக்க நடக்கவே நடக்காது என முடிவு செய்துவிட்டு விலகிவிட வேண்டும் என்று நினைத்தவளுக்கு இல்லை, உன்னுடைய ஆசை கனவு எல்லாமே நடக்கும் என தெரியவும் அத்தனை நிம்மதி அந்த நிமிடம் மீராவின் மனதில். ஆனால் அதனுடைய ஆயுட்காலம் எல்லாமே இன்னமும் ஒரு நாள் மட்டும் என்பதை அந்த நிமிடம் அவள் உணரவில்லை. ஒருவேளை தேவாவிற்கு முன்னமே தெரிந்திருந்தால் அவனும் கூட இவளை தாயாரை பார்க்க செல்ல விட்டிருக்க மாட்டானோ? விதி தன்னுடைய கோர முகத்தை இவளுக்கு மட்டும் காட்ட தயாராக காத்து கொண்டிருந்தது.